இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமாக ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பற்றி ஃபுல்லாக இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா அதுக்கப்புறம் இந்த தனிநபர் ஆணையத்தையே தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு அமைச்சிட்டாங்க அது வேற விஷயம் இப்படி இப்படிலாம் கேள்வி கேட்ட உடனே உடனே ஏதாவது பதில் சொல்லி ஆகணும்ல அதனால் சட்டமன்றத்தில் பேசும்போது உண்மை நிலையை தெளிவுபடுத்தத்தான் அப்படின்னு ஏதோ இந்த சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போல ஏதோ சாமர்த்தியமாக பேசுகிறதா நினச்சி பேசியிருக்காங்க இப்படி ஒரு ஐம்பது வருஷமாக பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்த ஒருத்தவங்க ஒரு முதல்வர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய்யு சப்பை கட்டுன்னு நான் சொல்லல உச்ச நீதிமன்றம் சொல்லி அவங்க சொன்னதெல்லாம் கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் லைட்டா பார்ப்போமா த கமெண்ட்ஸ் விச் பீன் மேட் பிஃபோர் த மீடியா பை தி டாப் ஆஃபீஸர்ஸ் ஆஃப் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் may create doubt in the minds of the citizenry on impartiality and fair investigation. The faith and trust of the general public on the process of investigation must be restored in the criminal justice system. அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா